வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யாழில் மின்னல் அனர்த்தம் காரணமாக 19 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட மின்னல் அனர்த்தம் காரணமாக இதுவரை 6 குடும்பங்களைச் சேர்ந்த 19 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் உடுவில் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J208 கிராம சேவகர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேரும், கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J279 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J301 கிராம சேவகர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 3 பேரும், மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J426 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக TN Suriyaraja தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாதகலில் கஞ்சாவுடன் வாள்கள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாதகல் பகுதியில் கஞ்சா மற்றும் வாள்கள் என்பவற்றுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த 2 கிலோ 600 கிராம் கஞ்சாவும் 3 வாள்களும் ஆயுதமும் மீட்கப்பட்டன. சந்தேக நபர்கள் மூவரும் இளவாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை மல்லாகம் நீதிமன்றில் உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் மக்கள் சந்திப்பு மன்னாரில் இடம்பெற்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் மக்கள் சந்திப்பு மன்னார் நகரசபை மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது ஊடகவியலாளர் தராக்கி சிவராமின் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த மக்கள் சந்திப்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி சுகாஸ், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
நாங்கள் தமிழ் என்று சொல்லுகின்ற போது அது மொழி ரீதியான ஒரு அடையாளத்தை பேணுகின்ற ஒரு அடையாளம். எங்களுடைய கனவு சைவர்கள் மட்டுமல்ல, கத்தோலிக்கர், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் அனைவருக்குரிய தமிழ் என்ற மொழி அடையாளத்தை பேணி எங்களுடைய நிலப்பரப்பிலே நாங்கள் சமத்துவமாக எங்களுடைய அனைத்து அடையாளங்களையும் பாதுகாத்து, அனைத்து மொழிகளையும் பாதுகாத்து, அனைத்து மதங்களையும் பாதுகாத்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம் என்பதுதான் இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய உண்மையான கனவு.
நீங்கள் அளிக்கின்ற வாக்குகள் நிச்சயமாக இந்த லட்சியத்திலே உறுதியாக நின்று இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணையையும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு ஒற்றையாட்சியை நிராகரித்து சமஸ்டியையும் வலியுறுத்துகிற தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய குரலை அது வலுப்படுத்தும். இந்த எங்களை பொறுத்தவரையிலே இந்த மண்ணிலே முஸ்லிம் மக்களோடும் நாங்கள் ஒரு நல்லுறவை கட்டியெழுப்ப வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை நாங்கள் ஏற்று அங்கீகரிக்க வேண்டும். அவர்களையும் நாங்கள் அரவணைத்து செல்ல வேண்டும். நாங்களும் அவர்களும் பிரிந்திருக்கிற வரைக்கும் சிங்கள தேசியவாதம் எங்களுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை விரிவுபடுத்தி ஒருவரை ஒருவர் மோத வைத்து அவர் இரண்டு தரப்பையும் வைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு தாங்களும் எங்களை அழித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆகவே நாங்கள் ஐக்கியமாக வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது. தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட்டால் மட்டும்தான் வடகிழக்கு இணைப்பை சாத்தியமாக்க முடியும்.
இப்பொழுது தமிழ் மக்கள் ஒரே கொடியின் கீழ், ஒரே அரசியல் தலைமையின் கீழ் ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த நெருக்கடி முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு யுத்த காலத்தின் பின் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தான் நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம், தமிழ் மக்களுக்கு அடைக்கலநாதன்கள் தேவைப்படவில்லை, சுமந்திரன்கள் தேவைப்படவில்லை, சாணக்கியன்கள் தேவைப்படவில்லை. துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய தம்பி கஜேந்திரகுமார் போன்ற துணிந்த தமிழர்கள் எங்களுக்கு வேண்டும். அரசியல் தெளிவும் தீர்க்கமான சிந்தனையும் பரந்து விரிந்த சர்வதேச அரசியல் விவகாரங்கள் தொடர்பான ஆழ்ந்த அறிவும் கொண்ட அரசியல் தலைமை வேண்டும்.
இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று சபைகளை அமைக்கப் போகின்ற தரப்புக்குத்தான் உங்களுடைய பிரதேசங்களில் கட்டடங்களை அமைப்பதற்கும் காற்றாலைகளை அமைப்பதற்கும் அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கிறது. இந்த தேர்தலில் தவறான தரப்புகள் வெற்றி பெற்றால் இந்த மண் பறிபோகும், மன்னார் பறிபோகும், உங்களது வளங்கள் கொள்ளையடிக்கப்படும்.
தேர்தல் கடமையில் ஈடுபடவுள்ள உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயலமர்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கடமையில் ஈடுபடவுள்ள உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயல் அமர்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் மற்றும் ஆவணங்கள் விநியோகித்தல், பாரம்பெடுத்தல் கடமையில் ஈடுபடவுள்ள உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான செயலமர்வு யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மானா பிரதீபின் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடத்தப்பட்டது. இதில் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் ஈனா சசீலன் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் விளக்கம் அளித்தார். மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபைக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் அலுவலகம் கிண்ணையடியில் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி சார்பில் மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் கிண்ணையடி 11ஆம் வட்டார வேட்பாளரின் பிரசார அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. தேர்தல் அலுவலகத்தினை தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் ஊடகத்துறை பொறுப்பாளர் சதீஷ் செல்வராஜ் திறந்து வைத்தார். நிகழ்வில் வேட்பாளர் அறிமுகமும் மக்கள் சந்திப்பும் நடைபெற்றது. மட்டக்களப்பு வாகரை மகுடம் சிறுவர் அபிவிருத்தி மையத்தின் புத்தாண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு வாகரை மகுடம் சிறுவர் அபிவிருத்தி மையத்தினால் தமிழ் சிங்கள சித்திரை புது வருடத்தையொட்டி பாரம்பரிய கலை கலாசார விளையாட்டு நிகழ்வுகள் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. காலை வேளை தோணியோட்டமும் மாலை வேளை சிறுவர், இளையோர் மற்றும் முதியோருக்கான பல்வேறு பாரம்பரிய கிராமிய விளையாட்டு நிகழ்வுகளும் நடைபெற்றன. நிகழ்வுகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பெருமதி வாய்ந்த பரிசல்கள் வழங்கி வைக்கப்பட்டது. பிரதம அதிதியாக போதகர் லக்ஷ்மணன் மற்றும் வாகரை பிரதேச சிறுவர் மேம்பாட்டு உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசல்களை வழங்கி வைத்தனர். மட்டக்களப்பு காத்தான்குடி மீரா பாலிகா தேசிய பாடசாலை மாணவி வர்த்தகத்துறையில் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களில் மட்டக்களப்பு காத்தான்குடி மீரா பாலிகா தேசிய பாடசாலை மாணவி முகமது மர்சூக் மசா மிலாரோஸ் வர்த்தக பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். காத்தான்குடி 5ஆம் குறிச்சி SM lane முகவரியை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் மர்சுக் ரசீதா தம்பதிகளின் புதல்வியான மாணவி பொருளியல், கணக்கீடு, தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம் ஆகிய 3 பாடங்களிலும் ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பொன்விழா நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பொன்விழா நிகழ்வு கைலாசபதி கலையரங்கில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் நூலொன்று வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றது. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி சிவசுப்பிரமணியம் ரகுராம், முன்னாள் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர். இதனொரு அங்கமாக பல்கலைக்கழக கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் புகைப்பட கண்காட்சியும் இடம்பெற்றது. காணி உரிமைதான் மலையக மக்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஊழல் செய்தவர்கள் தான் பயப்பட வேண்டும் எனவும் தாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நேற்று நுவரெலியா பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நம்ம மக்கள் காணி உரிமை நம்ம ஏன் கேட்கிறோம்? ஒரு அடித்தளத்துக்காண்டி நம்ம காணி உரிமை கேட்கிறோம். 200 வருஷமா பல்வேறு அநீதிகள் அநியாயங்களுக்கு முகம் கொடுத்தனால இன்னாம நம்ம வந்து இப்ப காணி உரிமை கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்து தோட்ட முகாமையாளர்கள் என்ன செய்யறாங்க? தோட்ட முகாமையாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னால இருந்த ஆதிக்கத்தை விட இன்னைக்கு அதிகரிச்சு அதிகாரப்பூர்வமா காலங்காலமா நீங்க தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க. இன்னைக்கு தோட்ட முகாமையாளர்கள் அதெல்லாம் திருப்பி எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க? நிதி ஒதுக்கீடு ஒண்ணுமே வழங்காம மலையக மக்களுக்கு மலையகம் அப்படின்னு பேரை சொல்லி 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 உங்கள்கிட்ட இருந்து கைத்தட்டல் வாங்குறாங்க. ஏமாத்து வேலை தானங்க இது. ஜனாதிபதிக்கு எதிராக பேசுறதுக்கு ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க? ஊழல் செஞ்சவங்க பயப்படணும், நாங்க ஏன் பயப்படணும்? நிறைய அரசியல்வாதிகள் இங்க வந்து ஓட்டு போடுங்க நான் வீடு கட்டித்தரேன், ஓட்டு போடுங்க நான் சம்பளத்தை அதிகரிச்சு தரேன், ஓட்டு போடுங்க சலுகையை வழங்குறேன். ஆனா நம்மளுக்கு சலுகைகள் தேவையில்லை. இப்ப இருக்க அரசாங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள், பிரதமர், ஜனாதிபதி சிறந்த பேச்சாளர்கள். தூண்டி விட்டு உணர்வுகளை கிண்டி விட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்க இருக்க அரசியல் தலைமையை பிரிச்சு நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்ன பின்னமா ஆக்குறது தான் அவங்களோட வேலை. காணி உரிமையை பத்தி நம்ம இவ்வளவு பேசுற ஒரே ஒரு காரணம், அதான் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு. நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்மளால ஒரு படி மேல போக முடியுமே தவிர வீடு வந்து வெறுமனே ஒரு சலுகை தான்.
நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரியில் சித்திர கண்காட்சி இடம்பெற்றது. நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரியில் நேற்று மாணவர்களின் சித்திர கண்காட்சி இடம்பெற்றது. அதிபர் எஸ் ரவிச்சந்திரன் தலைமையில் மாணவர்களால் வரையப்பட்ட திறமையான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியை மாணவர்களும் ஆசிரியர்களும் பார்வையிட்டனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரசார கூட்டம் முல்லைத்தீவு வெட்டாப்பாளையில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட வெட்டாப்பாளை வட்டாரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான பிரசார கூட்டம் வெட்டாப்பாளையம் செந்தமிழ் விளையாட்டு மைதான கழகத்தில் இடம்பெற்றது. கரைத்துறைப்பற்று பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் கான தவராசா தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், வடக்கு மாகாண சபை முன்னாள் விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் கமல்நாதன் விஜிந்தன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். செவிப்புலன் மற்றும் பேச்சு திறனற்ற முல்லைத்தீவு மாணவன் ஒருவர் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியுள்ளார். தேசிய ரீதியில் முதல் தடவையாக செவிப்புலன் மற்றும் பேச்சு திறனற்ற முல்லைத்தீவு மாணவன் ஒருவர் உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியுள்ளார். முல்லைத்தீவு வள்ளிப்புனம் பகுதியில் அமைந்துள்ள இனிய வாழ்வு இல்லத்தில் கல்வி கற்ற ஜெயபாலன் பூந்தமிழ் என்ற மாணவன் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியுள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தூணா ரவிகரன் நேற்று இனிய வாழ்வு இல்லத்துக்கு நேரடியாக சென்று மாணவனை வாழ்த்தியுள்ளார். குறித்த மாணவன் சித்திர பாடத்தில் சி தரத்திலும் புவியியல் மற்றும் மனை பொருளியல் பாடத்திலும் சித்தி பெற்றதுடன் பொது அறிவு பரீட்சையில் 38 புள்ளிகளையும் பெற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியுள்ளார். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்தீர்கள். வணக்கம்.